வணக்கம். நான் இப்பொழுது இங்கிலாந்து நாட்டின் புகழ்பெற்ற கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழக வளாகத்தில் இருக்கின்றேன். இந்த நாட்டுக்கு நான் வந்த பிறகுதான் தம்பி ஜெயராஜ் ஜெயராம் அறிமுகமானார். அண்ணா, நீங்கள் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகம் வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். ஏற்கனவே என் பயண திட்டத்தில் ஆக்ஸ்போர்டு பார்ப்பதாக இருந்தேன். இரண்டும் இந்த நாட்டின் உலகத்தில் புகழ்பெற்ற பல்கலைக்கழகங்கள், ஆயிரம் ஆண்டு பழமையானவை. அந்த ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகம் தொடங்கி பனிரெண்டு ஆண்டுகள் கழித்து தொடங்கப்பட்டது கேம்பிரிட்ஜ். இங்கே இருக்கிற கிங்ஸ் காலேஜ் ஐநூற்றி எண்பது ஆண்டுகள் ஆகின்றன. இது ஒரு தேவாலயம். இந்த ஊரே ஒரு பனிரெண்டாயிரம் பேராசிரியர்களுடன் இயங்குகின்றது. ஒரு பதினைந்தாயிரம் மாணவர்கள் இருக்கின்றார்கள். இங்கே பல்கலைக்கழகத்தில் யூனிவர்சிட்டியில் மட்டும்தான் பாடம் நடத்துவார்கள். மற்றவர்கள் தங்கி குடும்பத்தோடு தங்கி தொடர்ந்து தங்களுடைய ஆராய்ச்சி முனைவர் பட்ட ஆய்வுகளை தொடர்கிறார்கள். இங்கே சைக்கிள்களை கட்டி வைத்திருக்கின்றார்கள். என்ன காரணம் என்று கேட்டால், இங்கிலாந்து நாட்டில் விலை உயர்ந்த பொருள் சைக்கிள் திருடு போய்விடும். மேலும் போராட்டங்கள் எல்லாம் நடக்கக்கூடிய இடம் இதுதான் என்று சொன்னார்கள். இன்று இந்த கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழக வளாகத்தை உங்களுக்கு சுட்டி காண்பிக்க இருக்கின்றேன்.